வணக்கம் நேயர்களே, sri kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 3ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்தை பாருங்க. ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பார்த்தீங்கன்னா பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். ஸோ 1 10ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து 7 இருக்கார். ஸோ 1, 10 மற்றும் 7 என்பது ஒரு கேந்திரம், கேந்திராதிபதி ஒரு கேந்திரத்தில் இருக்கும்போது சிறப்பான யோகங்களை தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு விஷயம்னா, சில பேருக்கு வந்து கணவன் மனைவிகளுள்ள சின்ன சின்ன ஒரு டென்ஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஏன்னா வந்து புதன் இருக்கிறது சனியோட சாரில் சனி வந்து 6ல் இருக்கும்போது கணவன் மனைவி நடுவில் கொஞ்சம் ஒரு கருத்து பேதங்கள் வரும். அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி 2 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் 7ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்களால் நல்ல லாபங்கள், அப்பா அப்பா சார்ந்த விஷயங்கள்லாம் நல்ல பெருத்த லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள், நல்ல குதூகலங்களும் சந்தோஷங்களும் நிரம்பி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பத்தில் வந்து ஹாப்பியாக இருக்கிறதுக்கான மூமெண்ட் சூப்பராகவே இருக்குங்க. அதுக்கான பிரயாணங்கள் சில பேர் போவாங்க. ஸோ அதுலேயும் வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களும் வந்து ஒரு பெரும்பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 3 மற்றும் 8ஆம் அதிபதி. ஸோ 3 மற்றும் 8ஆம் அதிபதியான செவ்வாய், 3 8ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 10ல் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய ஒப்பந்தங்களோ மற்றவங்கள்ட்ட ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி 1க்கு 4 வாட்டி யோசிச்சு கமிட்மெண்ட் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஏதாவது கொடுத்துட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. 4 மற்றும் 7ஆம் அதிபதியான குரு. ஸோ 4 மற்றும் 7ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா 9ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், அப்பா மற்றும் என்னன்னா இது வந்து அப்பா அம்மா இவங்களுக்குள்ள வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சந்திரனுடைய சாரத்தில் வந்து பெருத்த லாபங்கள் வரும், வராதுன்னு சொல்ல மாட்டோம். பட் இருந்தாலும் ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டு அதுக்கப்புறம் சரியாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அம்மா எங்கேனாச்சும் வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி ஐந்தாம் அதிபதி வந்து சனி வந்து உங்களுக்கு 6ல் இருக்கும். வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். குழந்தைகளோட வளர்ச்சி வந்து அபரிதமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். குழந்தைகள் வந்து வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. வேலையிலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய பிரயாணங்கள் வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய பேருக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே நல்லது தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதியான குரு. ஸோ 7ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா 9ல் இருக்கும்போது கணவன் மனைவி நடுவில் சிறப்பான விஷயங்கள், நல்ல ஒரு ஏற்றம், நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சில நேரங்களில் வெடுக்குடுக்குன்னு பேசிப்பீங்க, அது ஒரே ஒரு மைனஸ் தான் தவிர மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் 8ஆம் அதிபதி. ஸோ 8ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 10ல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கவனம் தேவை. ஸோ அதில் வந்து கொஞ்சம் எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 9ஆம் அதிபதியான சுக்கிரன். 9ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரிவர்த்தனையில் இருக்கிறது போது அப்பா அப்பா சார்ந்த உறவுல பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளிநாட்டில் இருக்கணும் ஒரு பெரும்பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான விஷயம் தான். அது வந்து மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிரனுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உச்சம்ங்கிறதை விட இது ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது நல்ல சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ கன்னி லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி அந்தரங்கள் இப்போ வந்து இதுவரை பார்த்தது பொது பலன்கள், இப்போ வந்து பார்க்குறது தசாபுத்தி பலன்கள்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கணும். சூரியன் 12ஆம் அதிபதியாக இருந்த ஒரு 6இல் இருக்கும்போது வேலை விஷயங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள், அங்கங்கே அலையிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கன்னி லக்னமாக வந்து சந்திர தசாபதினா சந்திரன் வந்து 8ல் இருக்காருங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு திங்கள் செவ்வாயில் வந்து சந்திராஷ்டம காலகட்டங்களில் ஒரு எமோஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் வந்து 10ல் இருக்காருங்க. ஸோ அவர் வந்து 3, 8ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் எமோஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வருவதற்கான வாய்ப்பு இருக்கணும். அந்த ஒப்பந்தங்கள் புதிய ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி 1க்கு 10 வாட்டி யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கன்னி லக்னமாக வந்து ராகு தசாபதி ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் இருக்காருங்க. ஸோ 7ல் உள்ள ராகு வந்து சனியுடைய சாரத்தில் போகும். கொஞ்சம் வந்து ஒரு எமோஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். சில பேருக்கு நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கன்னி லக்னமாக இருந்து குரு தசா புத்தியந்திரங்கள் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதி. ஸோ 4 7ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், அம்மா பிரயாணம் பண்ணுற விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அம்மாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவுல வந்து சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அம்மா வழி சொத்துக்கள் சில பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள். கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபதினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதி 6இல் இருக்கும்போது குழந்தையோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ சில பேர் வந்து வேலையில் வந்து நிறைய பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். குழந்தைகள் வந்து வெளிநாடு கல்வி, வெளியூரில் போய் படிக்கிறது, வேலையில் ஜாயின் பண்ணுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. கன்னி லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதியாக இருந்து அவர் 7இல் இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் நீச்சம் பண்ணாலும் அது வந்து ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது ஒரு நீச்ச பங்கமாக இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது தொழில் ரீதியான விஷயம் திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தான். இது முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்த விஷயம் திடீர்னு முடிவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து கேது தசை, கேது வந்து ராசியில் இருக்கும்போது கொஞ்சம் வெடுக்குடுக்குன்னு பேசும். கொஞ்சம் நிறைய அலைச்சல்கள், வேலை விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். சில பேர் வந்து வேலை ஆட்களாக நீங்கள் வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒர்க்கிங்கில் வந்து கொஞ்சம் வந்து மன உளைச்சல்களோ கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கிற ஃபீலே கண்டிப்பாக ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னமாக வந்து சுக்கிர தசாபதினா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 9ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பரிவர்த்தனையில் வந்து 9க்கே வரார். ஸோ அப்போ வந்து அப்பா அப்பா சார்ந்த உறவுகள், வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் பெருத்த லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ என்னை பொறுத்தவரை என்னென்னா ஒரு நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ எதாக இருந்தாலும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து லைஃப்பில் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறதுக்கு பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எது நடக்கிறதுனால ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார வந்து இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து 3 வேளை சாப்பாடு, ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது யோகம், மகா யோகம். அது என்னங்க யோகமும் மகா யோகமும் மாற்றுறது எப்படி அப்படிங்கிறது தான். ஸோ இதில் வந்து என்னென்னா இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா யோகங்கிறது வந்து எல்லாருக்குமே வருங்க. ஸோ ஒரு எல்லா மனிதராக பிறந்த எல்லோருக்குமே வரும். அது நம்ம எப்படி மகா யோகமாக கன்வெர்ட் பண்ணிக்கிறதுங்கிறது தான் வந்து இதில் ஒரு புத்திசாலித்தனம். இதில் வந்து எப்படி சொல்கிறேன்னா ஒரு நல்ல காலகட்டம் வருதுன்னு வைங்களேன், யோகா காலகட்டங்கள் வரும்பொழுது நம்ம அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ, we think பிக்னு சொல்லுவாங்க. திங்க் பிக்னா ஒரு பெரிய இலக்கை நோக்கி நம்ம ஓடுறதுங்கிறது நம்ம வந்து வச்சுக்கணும். அந்த மாதிரி இலக்கை வச்சுட்டு இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு சுக்கிர திசை வருது. நிறைய பேருக்கு வந்து நான் பார்த்துருக்கேன், சுக்கிர திசை வந்து ஒரு நல்ல யோகமாக ஒரு 20 வருஷம் திசை இருக்கும். அந்த திசையில் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த பணம் நான் பெரிய லெவலில் வந்து அவங்களுக்கு ஃப்ளோ வரும். ஸோ அந்த ஃப்ளோ வரும்போது என்ன நினச்சிடுவாங்க, இந்த பணம் நமக்கு கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம்னு சும்மா அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த திசை போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் போயிடும். அந்த 20 வருஷம் அந்த செல்வ வாழ்க்கை போய்ட்டு சூரிய திசை வரும்போது அப்படியே அந்த கிராஃப் இறங்கும். அப்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, நான் எப்படிலாம் இருந்தேன், பட் நான் அப்போது நான் சேஃப்டி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறலாம். இப்போ எனக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் பிஸ்னஸில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அகலக்கால் வச்சேன் நான். ஸோ அகலக்கால் வைக்கும்போது நான் இப்போ யோசிக்கிறேன், நான் அந்த அகலக்கால் வைக்காமல் நான் கொஞ்சம் வந்து சுதாகரிப்பாக இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து ஒரு 2-3 கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கலாம் வேறு விதமாக அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியுது. பட் இந்த அறிவு முதிர்ச்சி அப்போ இல்லை. ஏன்னா அந்த யோகத்தை அப்போ நான் வந்து மகா யோகமாக மாற்றிருக்க முடியும். உதாரணமாக சொல்கிறேனே, நான் வந்து அகலக்காலம் போது ஒரு பிஸ்னஸில் வந்து நம்ம ரொம்ப பெருசாக போகணும் பெருசாக போகணும் சொல்லி நிறைய கடன்கள் வாங்கி ரொட்டேஷன்ஸ்லாம் பண்ணுவேன் நான். ஆனால் அந்த ரிஸ்க்குங்கிறது வந்து எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப சின்ன வயசு, ஆனால் ஒரு 17 வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு 27 28 வயசுக்குள்ளே இந்த ஒரு கேம் ஆடினேன். நிறைய பணம் போது நல்ல ரொட்டேஷன்ஸ் வந்தது, நல்ல ஒரு வியாபாரம் இருந்தது. அப்போ வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஸோ அப்போது நான் என்ன பண்ணிட்டோம், அகலக்கால் வைக்கிறதுன்ற போது கடன் கேட்ட உடனே யாராக இருந்தாலும் கொடுப்பாங்கன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து பெரிய அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டோம். பட் அன்றைக்கி மட்டும் நான் அந்த அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் இருக்கிறதே இருந்துக்கிட்டு வேறு விதமாக போயிருந்தேன்னு வைங்களேன், இன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து ஒரு 4 to 5 crores கண்டிப்பாக இருந்தோம். அதான் யோகம் அப்போ மகா யோகமாக மாறிருக்கும். நான் அந்த யோகத்தை வந்து நான் மகா யோகமாக மாற்றிக்கல, விட்டுட்டேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள் யோகங்கள் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் ஒரே இடத்துல. இப்போ ஒரு சில பேர் வந்து வியாபாரத்தில் வந்து ஒரு பெரிய காசு வருதுன்னு வைங்களேன், அதிலே திருப்பி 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 போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ வியாபாரமும் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தா ஐயோ ஒன்றுமே இல்லை. ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஆனால் சின்ன சின்னதாக அழகாக சேவிங்ஸ் பண்ணுவோம். உதாரணம் சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் ரொம்ப சின்ன வியாபாரம் தான் பண்ணுவார். அவர் அந்த வியாபாரம் மட்டும்தான் பண்ணுவார். மற்றபடி அந்த வியாபார எக்ஸ்டென்ஷன்ஸ் கூட ரொம்ப பெருசாக பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா வர காசெல்லாம் வந்து ஸ்ப்ளிட் அப் பண்ணி வச்சிருப்பார். ஒரு பெரிய பெரிய ஷேர் ஒன்று ஒன்று வாங்குவார். அதே நேரத்தில் வந்து லேண்டில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு வருவார். ஸோ இந்த மாதிரி மல்டிப்புளாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்தாருங்க. வெறும் இந்த மாதிரி விஷயம் மட்டும் கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து இன்றைக்கி அவர் வந்து அவர் மாத சம்பளமே பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து 3000 ரூபா வாங்கிட்டு இருந்த ஒரு ஆள் இன்றைக்கி அவர் கையில் வந்து ஒரு 10 crores மேலே இருக்குங்க. யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ அவர் தான். அதான் யோகத்தை மகா யோகமாக இருக்குன்னா வர காசை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி நம்ம கொண்டு போனால் அதுக்கு நம்ம திங்கிங்கை மாற்றிக்கணும். நம்ம பெருசாக வரணுங்கிற ஒரு திங்கிங் வேணும், சேஃபாக ப்ளே பண்ணணுங்கிற ஒரு திங்கிங் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ அதுதான் நல்ல காலம் வரும்போது சேமித்து கரெக்டான சேமிப்பாக மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு யோகம் மகா யோகமாக மாறுங்கிறது எந்தவித தயக்கமும் வேணாம். ஸோ பிளான் பண்ணுங்கள், ஒரே விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. யோகத்தை மகா யோகம் மாத்திரம் வேறு வேறு விதத்தில் வந்து ஒரு லேண்டில் வாங்கி போடுறதோ, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சின்ன சின்ன லேண்டாக வாங்கி போட்டிங்கன்னா ஒரு காலகட்டத்தை திரும்பி பார்க்கும்போது பல கோடிகளாக இருக்குன்றது உண்மையான விஷயம். ஸோ யோகம் வரும்போது பிடிச்சிக்கோங்க, இந்த யோகம் கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம் செலவு பண்ணிட்டு மாட்டிக்காதீங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் என்னை பொறுத்தவரை எல்லாமே வந்து யோகமும் மகா யோகமும் நம்மளாக வந்து க்ரியேட் பண்ணிக்க தான். ஸோ மற்றபடி என்னங்க, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.